அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். காமராஜரே, எளிமைக்கு நீங்கள் எடுத்துக்காட்டு. மக்கள்தான் உங்கள் உயிர் காற்று. நீங்கள் உழைப்பால் உயர்ந்தவர், ஊருக்கு உழைத்த நல்லவர். தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்ந்த பெருந்தலைவர். நீங்கள் வாழ்ந்த காலம் வசந்த காலம், உங்கள் ஆட்சி காலம் பொற்காலம். அழகு தமிழே உங்கள் பேச்சு, சமத்துவமே உங்கள் மூச்சு. நேர்மை உங்களது அடையாளம், எளிமையே உங்களது அவதாரம். காமராஜரே, எளிமைக்கு நீங்கள் எடுத்துக்காட்டு. மக்கள்தான் உங்கள் உயிர்காற்று. நீங்கள் உழைப்பால் உயர்ந்தவர், ஊருக்கு உழைத்த நல்லவர். தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்ந்த பெருந்தலைவர். நீங்கள் வாழ்ந்த காலம் வசந்த காலம், உங்கள் ஆட்சி காலம் பொற்காலம். அழகு தமிழே உங்கள் பேச்சு, சமத்துவமே உங்கள் மூச்சு. நேர்மை உங்களது அடையாளம், எளிமையே உங்களது அவதாரம். இதுவே காமராஜர் கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.